வணக்கம். நம்ம தற்போது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஊத்துக்குளி ஊராட்சி பகுதியில் தான் இருக்கோம். இந்த ஊத்துக்குளி ஊராட்சி பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொடக்குறிச்சி ஒன்றியத்திலேயே தொழில் மையமான ஒரு தொழில் வளம் மிக்க ஒரு ஊராட்சி அப்படின்னா அது ஊத்துக்குளி ஊராட்சி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே தான் வந்து எஸ்கேஎம் என்ற ஒரு மிகப்பெரிய தனியார் நிறுவனம் உள்ளன. அதில் ஆடு மாடு கோழி தீவனங்கள் மட்டும் இல்லாமல் எண்ணெய் தயாரிக்கக்கூடிய போர் பூர்ணா சமையல் எண்ணெய் என்ற ஒரு நிர்வாகம் இங்கே தான் உள்ளது. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழில் முக்கியம் ஒரு வளமான ஒரு ஏரியா தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அல்அமீன் பாலிடெக்னிக் கல்லூரி ஒன்று உள்ளது. அது இல்லாமல் சாரா அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் பயிற்சி மையமும் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி முழுவதுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு தொழில் மையமும் உள்ளன. இந்த மாதிரி ஒரு தொழில் மையம் உள்ள முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சி தான் நஞ்சை ஊத்துக்குளி அப்படிங்கிற ஒரு ஊராட்சி. இந்த ஊராட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இரண்டு முறை ஊராட்சி மன்ற தலைவராகவும் இரண்டு முறை கவுன்சிலராகவும் பதவியேற்றவங்கள் தான்.
ஒரு முறை கவுன்சிலர், ஒரு முறை வார்டு மெம்பர்.
ஒரு முறை கவுன்சிலராகவும் ஒரு முறை வார்டு மெம்பராகவும் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பணியில் பயணித்து கொண்டு இருக்கும் திரு சிதம்பரம் அவர்களுடன் தான் நம்ம வந்து தற்போது இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ளோம். இந்த ஊராட்சியில் மீண்டும் அவர் போட்டியிடுவதாக மக்களை தெரிவிக்கிறார்கள். அப்படி தெரிவிக்கும் போது அவருக்கு மிகப்பெரிய ஆதரவு உள்ளதாகவும் மக்கள் கருத்து வந்துள்ளன. அது குறித்து இந்த ஊராட்சியில் கடந்த பத்து ஆண்டுகளாக ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடிய சிதம்பரம் மற்றும் அவரது மனைவி திரு சுகுணாதேவி அவர்களும் என்னென்ன பணிகள் செய்துள்ளார்கள், மேற்கொண்டு என்னென்ன பணிகள் செய்ய உள்ளார்கள் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இப்போ
நான் நான் சுமார் இருபது வருஷமாக இருக்கிறோங்க.
இப்போ வந்து சைக்கிள்
இருபது வருஷமாக இருக்கிறோங்க. இப்போ வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து மொத்தம் பத்தொம்பது டேங்க் கட்டியிருக்கிறோம். வாட்டர் டேங்க் மட்டும் ஜேஜேஎம்எல் பதினஞ்சு, நாங்கள் ஊராட்சியில் நாலு கட்டி கட்டி எல்லாத்துக்கும் தண்ணி வ வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஆமாம், எல்லா பக்கம் ரோடு போட்டாச்சுங்க. ட்ரைனேஜ் இப்போ இப்போ இல்லாத பக்கம் எல்லா பக்கமும் ட்ரைனேஜ் கட்டி விட்டோம். மீதி வடிவு இல்லாத இடத்துல சோக் பிட் போட்டு போட்டு ப பண்ணியிருக்கிறோம். ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே போட்டு போட்டு பண்ணி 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 பணி நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ. அடுத்தபடியாக ஜே ஜே இதில் வருதுங்க. பதினஞ்சாம் தேதிக்குள்ள ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா வருதுங்க. அதுக்கு ரோடு ட்ரைனேஜு எடுத்து பண்ண போகிறோம். எங்களால் முடிஞ்சளவு இப்போ ஊராட்சியில் பண்ணியிருக்கோமுங்க. யாரும் தப்பிச்சொல்லாத அளவு
நான் மேற்கொண்டு மீண்டும் நீங்கள் வெற்றி பெற்றால் அப்படின்னா இந்த பகுதியில் என்னென்னலாம் கொண்டுட்டு வரலான்ட்டு இருக்கிறீங்க, என்னென்ன திட்டங்கள் செய்யலான்ட்டு இருக்கிறீங்க?
ஒரே ஒரு சொன்ன வாக்குறுதியில் நாங்கள் சொன்ன வாக்குறுதியில் ஒரே ஒரு வாக்குறுதி மட்டும் எங்களால் நிறைவேற்ற முடியாத. அது இடம் இடம் இல்லைங்க. இடம் இல்லாதனால ஒரு ஹைஸ்கூல் கொண்டு வரணும்னு எதிர்பார்த்தோம். அது அதுக்கு அஞ்சரை ஏக்கரா பூமி வேணும். அது இல்லாதனால அது கொண்டு வர முடியல. அந்த ஒன்று மட்டும்தான் பெண்டிங் இருக்குது. அடுத்த தடவை வந்தால் அதையும் பண்ணி கொடுத்துருவோம்
நிச்சயமாக இந்த பகுதியில் எல்லா வளமும் உள்ள ஒரு தொழில் வளர்ச்சி உள்ள ஏரியாவில் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டன. ஒரே ஒரு பள்ளிக்கூடம், அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உயர்நிலை பள்ளி வரைக்கும் உள்ளன. மேல்நிலை பள்ளி கொண்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும் அவரோட க லட்சிய கனவாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேற்கொண்டு இந்த பகுதியோட தொழில் வளர்ச்சிகள் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கள் எந்த மாதிரி வந்து என்ன திட்டங்கள் வேணும்னு நினைக்கிறாங்க?
சார். இது கிட்டத்தட்ட அவங்க நாங்கள் கேட்ட இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோங்க சார். இனிமேல் வந்து பண்ணணும்னா இந்த ஒன்று ஒன்று ரெண்டு சைட்டில் இருக்கிற இப்போ எல்லாம் ரோடு போட வேண்டியது இருக்குது. இப்போ புதுசாக சைட் போடுறாங்கல்லங்க, அதில் ஒன்று ரெண்டு ரோடு போட வேண்டியது இருக்குது. தண்ணி வசதி எல்லா பக்கமும் கொடுத்துட்டோம். சந்து வந்து எல்லா பக்கமும் கொடுத்துட்டோம். அது இப்போ காவேரி வாட்டர் இல்லாதனால ஏற்ற முடியாத சூழ்நிலை இருக்குது. அதுவும் இல்லாத காளிங்கராயன் இப்போ இப்போ தான் வந்திருக்குது. காளிங்கராயன் போர் டெவலப் ஆச்சுன்னா இப்போ பழையபடி ரைஸ் ஆகிருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வரைக்கும் தனி பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்துட்டோம். இனிமேல் வராது.
இப்போ இருபது வருஷமாக அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறீங்க, எத்தனையோ எதிர்ப்புகள் எவ்வளோ இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த அரசியல் பயணம் உங்களுக்கு எப்படிங்கண்ணா இருக்குது?
அது கடினமாக தான் இருக்குதுங்க. அப்புறம் எப்படி எப்படி இருக்குது போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க? அப்புறம் எல்லாத்தையும் அனுசரித்து தான் போய் ஆகணும். வேறு வழி. அதிகாரிகள் நெருக்குதல் இருக்குது, இப்போ ப பப்ளிக்கில் நெருக்குதல் இருக்குது. எல்லாத்தையும் சமாளிச்சாருங்க கூட. நாங்கள் ஊருக்குள்ளே போய் வசூல் பண்ணுறதுங்கிறது வீடு தவறாத நோட்டீஸ் கொடுக்குறோம். அவங்க வந்து ஏதோ ஒன்று குறை சொல்லத்தான் செய்வாங்க. டிச் எடுக்கலையும்பாங்க, தண்ணி எங்களுக்கு சரியாக வரலையும்பாங்க. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, நாங்கள் வீடு இப்போ இப்போ வாட்டர் டேக்ஸ் கேட்குறோம். அவங்க இலவசம்னு நினச்சிட்டு இப்போ அன்றைக்கெல்லாம் கனெக்ஷன் முடிக்கி முடிக்கி வாங்கிட்டாங்க. இப்போ கவர்மெண்ட்டில் எங்களை இப்போ நெருக்கி வாட்டர் டேக்ஸ் கட்ட சொல்கிறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? காலையில் ஏழரைலேருந்து பாருங்க, இப்போ தான் வந்து வந்துருக்கோம், சாப்பிட கூட இல்லை. அது இருக்கத்தாங்க சார். சரி, அது நெருக்கத்தில் வந்து இப்போ இப்போ எம்எல்ஏயோ எம்பியோ டக்குன்னு போய் பார்த்துட முடியாது. அவங்க எங்கேயாவது இருப்பாங்க தொகுதியில். நீங்கள் கொடுமுடியில் ஒருத்தர் இருக்காருன்னா ஈரோட்டில் அவர் இருப்பார். அவர் கொடுமுடியிலேருந்து வந்து நீங்கள் பார்க்குற போது அவர் வேற எங்கேயாவது போயிடுவார். ஆனால் நாங்கள் இங்கே இங்கேயே தான் சுற்றி ஆகணும், உள்ளூருக்குள்ளேயே சுற்றி ஆகணும். எங்களை ஏதோ ஒரு இடத்துல வந்து அவங்க பிடிச்சிக்குவாங்க.
அது இப்போ இப்போ அதுதான் பிரச்சனையான்னு வச்சுங்களேன். இப்போ அது இருக்குது இருக்குதாங்க சார். அது சரி, அதை என்ன பண்ணுறது?
நிச்சயமாக ஒரு எம்எல்ஏ, எம்பி மற்றவங்க யாராக இருந்தாலும் அவங்க வெளி உலகத்தில் அதிகமாக வெளி சு பயணத்தில் இருக்கிறனால அவங்கள மக்கள் சந்திக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள் எங்களை எப்படியாவது வீட்லேயாவது வந்து பார்த்துருவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க.
நான் லோக்கலில் தாங்க சார்.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அரசியல்லையே வந்தீங்கன்னா ரொம்பவும் அப்படியே ச ஒரு நெருக்கடியான இடத்துல கூட சந்தோஷமாக பயணிச்சதுன்னா அது எந்த மாதிரி சொல்ல விரும்புகிறீங்க?
எப்படிங்க சார் சொல்கிறீங்க?
அதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வேலையாக இருந்திருப்பீங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் இருந்திருப்பீங்க.
இல்லைங்க சார், அது வந்து அது சாத்தியமே இல்லைங்க சார். நாங்கள் வேலையை முடிச்சுட்டு தான் ம மற்ற வேலைக்கு போவோம். நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் சரி, காலையில் எழுந்திரிச்சு தூங்கி எழுந்திரிச்சு என்ன ரிப்போர்ட் வருதோ அதை அரெஸ்ட் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைக்கு போவோம். மோட்ரு ஓடல அப்படின்னா உடனே அவர் கூப்பிட்டு சொல்லி வ வர சொல்லி அவர் பாருங்க இப்போ மோட்ரு மாட்டிக்கிட்டு இருக்குது, போரில் தண்ணி இல்லை, இப்போ இப்போ தான் காலிங் லைன் வந்திருக்கு, முன்னி சமாளிச்சிருங்க. அதை முதல்ல பார்த்துட்டு தான் போவோம் வெளியே. எந்த ஏரியாவில் வா வாட்டர் சப்ளை இல்லை, லைட் எரியல, என்ன பிரச்சனைன்னு அதை பார்த்துட்டு தான் அடுத்த வேலைக்கு போவோம். ஏன்னா நாங்கள் லோக்கல்லே இருக்கிறோம். நாங்கள் தவிர்க்க இப்போ எங்கள் இப்போ நாங்கள் சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாது. நான் வேறு எங்காவது ஊரில் இருந்தால் சாக்கு போக்கு சொல்லலாம். நான் லோக்கல்லே இருக்கிறேன், எப்படி சாக்கு போக்கு சொல்ல முடியும்?
கண்டிப்பாங்கண்ணா. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அரசியல் பயணத்தில் இப்படி இருக்கும்போது இது எப்படி நீங்கள் ரசித்து இந்த அரசியல் அப்படியே பயணிக்கிறீங்க?
ரசனைங்கெல்லாம் இல்லைங்க சார். அப்பா நாற்பது வருஷம் பிரசிடண்ட்டுங்க. அதை தொடர்ந்து நான் இப்போ வந்துட்டுருக்கேன் சார்.
இதற்கு முன்பு கடந்த நாற்பது ஆண்டுகளாக அவரோட தந்தையும் தலைவராக இருந்திருக்காரு. ஃபேனை போட்டிருக்கோம், ஒரே நிமிஷம். திரு சிதம்பரம் அவர்களின் தந்தை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பழனிசாமி அவர்களும் கடந்த நாற்பது ஆண்டுகளாகவே இந்த ஊராட்சி மன்றத்தில் வந்து தலைவராக இருந்திருக்கிறாரு. அதனைத் தொடர்ந்து அவரது மகனாக இருக்கக்கூடிய சிதம்பரம் அவர்களும் அவர் இருபது ஆண்டுகளாகவே அரசியல் பயணத்தில் வந்துட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகளாக இந்த ஊத்துக்குளி ஊராட்சியில் அரசியல் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அது ஒரு உருக்கமாக ஒரு வருத்தத்தோடு அவர் தெரிவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி இருக்குங்க, அப்போ மக்களுக்காக எவ்வளோ சேவைகள் செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி தெரிய வருது. மேற்கொண்டு இந்த அரசியலோட இதை பற்றி நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களாண்ணா? மற்றவங்க இப்போ இளைஞர்கள்லாம் வராங்க, விஜயெல்லாம் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நீங்கள் எல்லாத்துக்கும் விட மிகப்பெரிய ஒரு அரசியல் என்ன சொல்கிறதுங்க, ஒரு மூத்த நிர்வாகியாகவும் இருக்கிறீங்க. இப்போ வரக்கூடிய அரசியல் வரக்கூடிய இளைஞர்களுக்கும் பசங்களுக்கு வேறு யாருக்காவது என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்க வந்துங்க அரசியலில் வந்து இப்போது சீமான் வந்திருக்காரு.
விஜய் வர்றாரு, அது ஒரு சில பசங்க வந்து ஆர்வமாக போய் பதவி வேணும் அப்படின்னு போய் நிறைய சேர்றாங்க சார். அதில் எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவங்கள எனக்கு ஒன்றிய செயலாளர் இருக்கணும், பேரூராட்சி செயலாளர் இருக்கணும், ஊராட்சி செயலாளர் இருக்கணும், ஏதோ ஒரு பதவி எதிர்பார்த்து தான் போகிறாங்க. இங்கே பெருசாக அந்த கட்சியில் போய் இன்வால்வ் ஆகி ஒருத்தர் போகிறதில்ல. ஆனால் இந்த எங்கள் கட்சியில் அப்படி இல்லை, பரம்பரையாக ஊறி அப்படியே வந்துட்டோமுங்க. அப்பா இருந்தார், அப்புறம் நான் இருந்தேன், இப்படியே தொடர்ந்து இப்படியே இந்த கட்சியில் வந்துட்டோம். இதுக்கு நாங்கள் நீ வேறு எந்த கட்சிக்கு போகிறோம், எங்களுக்கெல்லாம் வயசாகி போச்சு, வேறு எந்த கட்சிக்கு போய் எங்களால் என்னவாக போகுது
இப்போ வர இளைஞர்களுக்கு, சின்ன சின்ன பசங்கள்லாம் இன்றைக்கி அரசியல் நோக்கி வர்றது வந்துட்டுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்கண்ணா?
சார்? அது அவங்க ஆர்வமாக வந்தால் வரவேற்கலாமுங்க. நாங்கள் இப்போ இளைஞர் வந்தால் தான் நல்லது. இப்போ அதில் மாற்று கருத்து இல்லைங்க சார். ஆனால் அது அது வந்து ஒரு சில பேர் தப்பாக பிஹேவ் பண்ணி நிறையா பேர் மா ஃபோர்ஸாக போய் பிரச்சனையை உருவாக்கிடுறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியிலேருந்து போ போனால் ரொம்ப ஃபோர்ஸாக போய் அந்த இடத்துல அடிதடி போட்டு ஒரு இப்போ மீட்டிங் இருந்ததுன்னா ஒரு நிதானமே இல்லாத பண்ணி அந்த இடத்துல கலாட்டா பண்ணி விட்டுறாங்க. இளைஞர்களை வந்து கண்ட்ரோலாக இருக்கணுங்க. எந்த கட்சியில் இருந்தாலும் ஒரு நிதானமாக இருந்தால் தானே ஆகுது. அடிதடி போடுற அளவுக்கு இப்போ இடத்துக்கு போடணும். நான் உள்ளூரில் இருக்கிறவங்க டிஎம்கே ஏடிஎம்கே எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, எல்லா வீட்டுக்கும் நல்லது இடத்துக்கு போகணுங்க. எல்லா வீட்லேயும் சகசமாக அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஒரு கட்சியில் இருக்காங்க, அவங்க அந்த கட்சியில் இருக்காங்க போகக்கூடாது, இவங்க இந்த கட்சியில் இருக்காங்க போகக்கூடாதுங்கிறதுல எனக்கு என்ன இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச கட்சியில் அவங்க இருக்காங்க, நம்ம நம்மளுக்கு பிடிச்ச கட்சியில் நாம் இருக்கிறோம், அவ்வளோதான். எதாச்சும் இப்போ எல்லோரும் வருவாங்க, ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து கூப்பிடுவாங்க, நான் போகணுங்க, டொனேஷன் வேணால் கொடுப்பேன், எல்லா ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்குவேன். ஆமாம், இந்த கட்சியில் இருக்கிற அந்த கட்சியில் இருக்கிற கால் பண்ணிச்சு இப்போ பார்க்குறது இல்லைங்க. அதே மாதிரி தான் பூத்தில் வந்து கோர்றப்பவுமே நிறையா பூத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வர நடக்கு. இங்கே வந்து பிரச்சனை நடக்கிறது கூட மாட்டாங்க. நீங்கள் உங்கள் பாட்டுக்கு ஓட்டு போடுறாங்க, போட்டு போட்டுகிட்டே இருக்காங்க. எதுக்கு போட்டால் நம்மளுக்கு என்ன? நம்ம கேட்குறது நம்ம நம்ம சின்னத்தை கேட்குற, அவங்க நம்ம சின்னத்தை போட்டாவும் நான் ஃபோர்ஸ் பண்ண முடியுமா? அவங்க போ போடுறாங்களேன்னு பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்கள் என்ன சின்னத்துக்கு போடுறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதனால் பிரச்சனைகள் வராத. இப்போ சாவடிப்பாளையம் நாங்கள் வந்தாலிருந்து எங்கள் எங்கள் எட்டு பூத்து இருக்குதுங்க, எட்டு பூத்துல எந்த பிரச்சனையும் வராத அப்படியே சுமூகத்தை கொண்டு போகிறோம். பிரச்சனையே வராது. எம்பி எலெக்ஷனாக இருந்தாலும், எம்எல்ஏ எலெக்ஷனாக இருந்தாலும், பஞ்சாயத்து எலெக்ஷனாக இருந்தாலும், எதுக்குமே இப்போ எவ்வளோ கடுமையான போட்டியாக இருந்தாலும் பிரச்சனை வராது, அப்படியே கொண்டு போய்கிட்டு இருக்கு. அவங்கள எதிரியாக நினைக்கிறதில்ல, அதுதான் மெயின் மெயின் காரணம். நம்மளை எதிர்த்து நிற்கிறாங்க வைங்க, ஆனால் அவ எதிரியாகவே நினைக்கிறதில்ல.
அப்படி எதையும் நினச்சா தான் நமக்கு சண்டை கிடைச்சுல்ல.
கண்டிப்பாக,
அப்புறம் அவனுக்கு நம்மளுக்கு என்ன உரிமை இருக்குதோ அவனுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது.
நிச்சயமா.
நம்ம என்ன ஆசைப்படுறோம், நாம் இப்போ பஞ்சாயத்தில் இன்னும் நின்று இப்போ அதை இப்போ இத்தனை வருஷம் இப்போ இப்போ சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற இது மக்களுக்கு தெரியும். நாம் சொல்ல வேண்டியது இல்லைங்க. என்னென்ன சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ இப்போ கஷ்டப்பட்டிருக்கிறோம், எத்தனை கொண்டு ப பண்ணி வச்சுருக்கோங்க எல்லாத்துக்குமே தெரியும். போன பஞ்சாயத்தில் வெறும் மூணு சேர் தான் இருந்தது பாருங்கள். அந்த வெள்ளை சேர் அங்கே கிடக்கு பாருங்க, அந்த பக்கம் மூணே சேர் தான் இருந்தது. நான் வந்த ஒரு படம் இத்தனை வாங்கி போட்டேன். இந்த பீரோவெல்லாம் நாங்கள் வந்து தான் வாங்கினோம். கம்ப்யூட்டர் ஒன்று பு புதுசாக வாங்கினோம். மொத்தமாக வந்து ஆர்சி ஆர்சி புக்கு கூட இல்லை எங்கள் பஞ்சாயத்தில். போன நிர்வாகத்தில் ஆர்சி புக்கு இல்லை. இந்த புகையடிக்கிறது பெரிய மிஷின் ஒன்று வாங்கி வச்சுருந்தான். மினி ஆட்டோவில் வச்சு இது பெட்ரோல் ஸ்டார்ட் பண்ண பண்ணிவிட்டு டீசலை மா மாற்றி விட்டு அது பாட்டுக்கு ஓடும். இங்கேருந்து கிட்டத்தட்ட இரநூறு நூற்றம்பது அடிக்கு வேலை செய்யுது. ப பம்ப் பண்ணால் நூற்றம்பது அடிக்கு புகையடிக்கு. அது இல்லை இல்லை இப்போ இத்தனை இத்தனை சொட்டு மிஷின் வச்சுருக்குறோம். எல்லாம் கா காணா போயிட்டு கா கடை. அது இல்லாத மொத்தமாக பதிமூணு மோட்டர் இல்லை. நாங்கள் நிர்வாகத்திலிருந்து இந்தப்போ இருந்த மோட்ரு பதிமூணு மோட்ரு பழைய மோட்ரு இல்லைங்க. இப்போ அது அதையெல்லாம் வந்து நான் நான் வந்து ஒரு படத்தை மோட்டர் வாங்கி போட்டு எல்லா டேங்கே வந்து மூணு டேங்கு இப்போ சும்மா தான் கிடக்குது தனி ஏற்றல. ஏன்னா மோட்டர் இல்லை, மோட்டர் இல்லாத தனி ஏற்றல. அது எதுன்னு வேணால் சொல்லிடுறேன். இந்த இந்த நியூ டீச்சர்ஸ் காலனியில் ஒரு டேங்குங்க, அங்கே வந்து நாய்க்குமலத்தில் கோயில் நாய்க்குமலத்தில் ஒரு டேங்கு, இங்கே தலைவர் நகரில் ஒரு டேங்க், மூணு டேங்க் தனி ஏற்றல. அதுக்கெல்லாம் எல்லாம் புது மோட்டரை போட்டு நாங்கள் கனெக்ஷன் வாங்கி சர்வீஸ் வாங்கி இப்போ ஹைவேஸில் பர்மிஷன் வாங்கி எல்லாம் பண்ணி வச்சுருந்தோம். இவங்க இப்போ நிர்வாகத்துக்கு வந்த பிற்பாடு மோட்டர் என்னாச்சுன்னே தெரியல. அப்புறம் நான் வந்து வந்து இப்போ எல்லாம் வந்து இப்போ க்ளீன் பண்ணி எல்லா டேங்க்லேயும் தண்ணி ஏற்றி விட்ருக்குறோம். அது இல்லாத இப்போ ப பத்தொம்பது டேங்க் புதுசாக கட்டி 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 தண்ணி சப்ளை பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஜேஜிஎம்மில் ஒரு பதினஞ்சு, இப்போ ஒரு நாலு, இப்போ ஒரு டேங்க் வேலையாகிட்டு இருக்குங்க வாரிக்காடில். இத்தனையும் பண்ணியிருக்கிறோம். சரி.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வயதிலும் கூட மக்கள் பணியை இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான தலைவரோடு தான் நம்ம இப்பொழுதைய நேர்காணல் நிகழ்ச்சியை பார்த்தோம். மேற்கொண்டு இவர் மீண்டும் இதே ஊத்துக்குளி ஊராட்சியில் வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் சாதனை படைத்து மக்களுக்கு இன்னும் நிறைய சேவைகள் செய்ய வேண்டும் என பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.